ஹாய் வாங்க, இன்றைக்கி தோசை தவாலேயே சூப்பரான தந்தூரி சிக்கன் பண்ணலாம். இதுக்கு வந்து சிக்கன் ஒரு ஆஃப் கேஜ் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆஃப் கேஜ் அளவுக்கு இந்த அளவு மசாலா, ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாட் மசாலா ஒன்றரை ஸ்பூன், தேவைக்கு உப்பு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட தந்தூரி மசாலா இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு லெமனை வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு ஷீடு இருந்தால் எடுத்துக்கோங்க வெளியில். இப்போ இந்த மசாலா எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணி வைக்கிற வைக்க போகிறோம். ஓவர் நைட் கூட நீங்கள் வச்சிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் கூட நல்லா வைக்கலாம். மசாலா நல்லா ஊறி இருக்கும். நான் உடனே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு ஒன் ஹவராவது அட்லீஸ்ட் ஊற வைங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும். பாருங்கள், நான் ஒன் ஹவர் தான் ஊற வச்சேன். சிக்கன் நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக கோட்டிங் கொடுக்கறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன், ரொம்ப அதிகமாக கடலை மாவு போடாதீங்க, ஒரு ஸ்பூன் அளவு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த மசாலா வந்து இந்த சிக்கனில் நல்லா ஒட்டி வரும். பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது கலந்து விட்டு நம்ம வந்து தோசை தவாவில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். பொரிக்க வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டு இந்த சிக்கன் அப்படியே தனித்தனியாக எடுத்து வைங்க. ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடுறேன். பத்து நிமிஷம் இதிலே சிக்கன் வேகட்டும். இந்த நீங்கள் தோசை தவாவில் எண்ணெய் போடுறதுக்கு பதிலாக இந்த மசாலாலேயே இந்த எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தோசை தவாவில் செய்கிறோம், அதனால் ஒட்டாமல் வருங்கிறதுக்காக நான் எண்ணெய் தனியாக போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அப்படியே நம்ம திருப்பி போடலாம். அப்படியே திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஃப்ளேம் வந்து குறைச்சியே இருக்கட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி சிக்கனை வந்து திருப்பி போட்டு விடுங்க. டோட்டலாகவே ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும் இந்த சிக்கன் வேகிறதுக்கு. நல்லா சூப்பராக கடையில் வாங்குகிற அதே தந்தூரி டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு ஸ்மோக் வேணும்னா கொஞ்சமாக வந்து அடுப்பு கறி வந்து நெருப்பு வச்சுட்டு இதை வந்து கப்பில் வச்சு நடுவில் வச்சு மூடி வச்சுடுங்க. நல்லா அந்த ஃப்ளேம் ஸ்மோக்கும் வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். பாருங்கள், நல்லா சிக்கன் வெந்துடுச்சு சூப்பராக. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை வாஷ் பண்ணிவிட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் போடுறதெல்லாம் நல்ல வாசனையாக இருக்கும் இந்த சிக்கன். இப்போ இதை பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இன்னும் நான் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக நான் எள் மிக்ஸ் பண்ணுறேன். எள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் எள் நல்லா பொரிச்சிட்டு இதில் வந்து சிக்கன் போட்டு கிளறி விட்ருங்க. நான் வந்து உங்களுக்கு வீடியோ காமிக்கிறதுக்காக நான் மேலாக்க போடுறேன். ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.